முதல்ல நாம இந்த ஒரு Dolmen பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பத்தி நான் கிளீனா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த ஒரு கற்திட்டையோட அமைப்பை நம்ம பார்க்கலாங்க. சுற்றிலுமே தாமரை இதழ்களை போல, ஒரு மலரோட இதழ்களை போல சுற்றியும் வைத்து ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு கல்லறைன்னு கூட சொல்லலாம். எவ்வளவு ஹைட் இருக்கு பாருங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இங்க நிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு ஹைட் இருக்கு பாருங்க. கிட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு அடி இருக்குங்க. கீழே ஒரு ரெண்டு அடி உயர்ந்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பதினஞ்சு அடிக்கு எவ்வளவு அகலம் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட எந்த பக்கம் பார்த்தா ஒரு ஏழு அடி இருக்கு. ஒரு சிலது வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. இந்த பக்கம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் உண்மையிலே ரொம்ப அற்புதங்க. இந்த சுற்றிலுமே இந்த மலர் இதழ்களை போல கற்பலகைகள் வந்து நட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு இடையில நம்ம பார்க்கலாங்க, மிகப்பெரிய ஒரு கல்லை வந்து படுக்க வச்சிருக்காங்க. இது வந்து கேப் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. கீழே ஃபுல்லா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கற்களை வந்து கொட்டி வச்சிருக்காங்க. இது கீழே ஆக்சுவலி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு நான்கு பக்கம் நான்கு கற்பலகைகள் வச்சுட்டு மேலே வந்து இதை மூடி வச்சிருக்காங்க. இவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்கு அகலம். இது கனமாவும் இருக்கு. இதை எப்படி கொண்டு வந்து தூக்கின்னு வந்து வச்சிருப்பாங்க தெரியல.